அப்பா.
எப்போ?
என்னடா ரெண்டு பேரும் ஒன்னா வரீங்க, கையில வேற என்னென்ன வாங்கின்னு வரீங்க?
உனக்கு தான்ப்பா இதெல்லாம்.
டேய், 10 ரூபாய் டீ செலவுக்கு கேட்டா கொடுக்க மாட்டீங்க, என்னடா இதெல்லாம்?
உனக்குதான்ப்பா, எல்லாத்தையும் சாப்பிடு.
கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கே.
எப்போ உன் ஆசை நிறைவேற்றிட்டோம், எங்க ஆசை நிறைவேற்றிட்டேன்.
என்னடா ஆசை? நான் என்ன வேலைக்கா போறேன்? 10 பைசா வருமானம் இல்ல.
அததான்ப்பா சொல்றோம், நீ வேலைக்கே போறதில்ல, பணமும் வரத்தில்ல.
ஆமா, வர்றது இல்ல. அப்ப என்ன வேலைக்கு போக சொல்றீங்களா? அப்பனா இந்த இது எனக்கு வேணாம்.
போ, வேலைக்குன்னா போ வேணாப்பா, சாப்பிட்டு இதுல கீர்த்த மட்டும் குச்சிருப்பா.
அதுல என்னடா கவர் கட்டி இருக்கு, என்ன ஜூஸா?
சாராயம்பா, குச்சிட்டு செத்துருப்பா. கவர்மெண்ட் 10 லட்சம் தருது, நாங்க நல்லா இருப்போம்ல.
அது மட்டுமா, ஒருத்தர் 1 லட்சம் தரேன் நிக்கிறாரு.
நிறைய பேர் வேற உதவி பண்றாங்க, ப்ளீஸ் செத்துருப்பா. அப்பா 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 அப்பா, கொஞ்சம் குச்சி செத்துருப்பா.
எப்பா எப்பா அப்பா அப்பா.
அப்பா அப்பா அப்பா.